Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. சித்தர் வந்து வந்துடுறாங்க. அச்சச்சோ, இவர் வேற என்னத்தை சொல்ல போகிறாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப, மாரி உனக்கு ஒரு நல்ல விஷயத்த சொல்ல போகிறேன், உன் குழந்தை இருக்கு மாரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னங்க நீங்கள், சூர்யாவும் மாரியும் தான் குழந்தைய வந்து பார்த்துட்டு தானே வந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் என்ன சந்தேகப்படலை, கடவுளை வந்து சந்தேகப்படுறீங்க, என்ன நீங்கள் ப்ராக்டிக்கலாக பேச மாட்டேங்கிறீங்களான்னு சொல்லி சித்தரை வந்து மடக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சங்கரபாணி, ஓ அப்படியா, நீங்கள் எதுவாக இருந்தாலும் கண்ணால் பார்த்ததெல்லாம் உண்மை நம்புவீங்க, சரி நான் இப்போ உங்களுக்கு ஒரு டாஸ்க் வந்து சொல்கிறேன், நீங்கள் அந்த செய்கிறீங்க. என்ன சாமி சொல்கிறீங்க, என்ன செய்யணும் சொல்லுங்கள். நீங்கள் ஒரு விளக்கில் தண்ணி ஊற்றுங்க, திரியை வச்சு ஏற்றுங்க, தீபம் வருமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன சாமி சொல்கிறீங்க, இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லையே. அப்போனா நான் இதை செஞ்சு காட்டிட்டா? சாமி எப்படி சாமி இதெல்லாம் பாசிபிள்? நீங்கள் நம்பலை ஒரு விஷயத்த தண்ணியில் விளக்கு போட்டால் வராதுன்னு, நான் நம்புகிறேன், அதனால் என்னால் முடியும், முடிஞ்சால் பண்ணி காட்டுங்க. தண்ணியில் வந்து விளக்கு எரியுமாம்ல, நம்மளும் இதை பார்க்கலாம். சித்தர் வந்து வாயை கொடுத்து புண்ணாக்கிட்டாரு, அவரால் எப்படி இதெல்லாம் சாத்தியப்படும்? அப்படியா, ஒரு அகல் விளக்கு எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல ஆசினிக்கிட்ட கேட்டோன்னே அப்படியே எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. பாத்தியாடா, உனக்கு சொத்து கிடைக்கக்கூடாதுன்னு உன் மனைவியே வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறா. மாமா என்ன மாமா சொல்கிறீங்க? ஆமாண்டா, இன்னும் சூர்யாவோட குழந்த இருக்குது. அச்சச்சோ, இது நமக்கு தெரியவே தெரியாதே, இது தாராக்கும் எனக்கு மட்டும்தான் தெரியும், இப்போ நான் உன்கிட்ட சொல்கிறேன் சரியா? அப்போ நான் சித்தர் சொல்கிறது எப்பட்றா வந்து தண்ணியில் வந்து விளக்கேற்றி வச்சா எரியுமா? தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இது தண்ணியா இல்லையான்னு நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சங்கரபாணி வந்து வாங்கி பார்க்குறாங்க. ஆமாம், இது தண்ணி தான், சந்தேகம் இல்லையே. ஒரு வேளை சாமி கொஞ்சம் நேரம் கழிச்சு தண்ணிக்கு பதிலாக எண்ணெயை ஊற்றிடுவாரோ? சரி என்ன ஏதுன்னு பார்க்கலாம். சாமி தண்ணியை சோதிச்சு காட்டினீங்க ஓகே, திரியில் ஒரு வேளை எண்ணெய் இருந்தால் அந்த எண்ணெயில் மூலியமாக எரிஞ்சிட்டா கொடுங்க, நான் திரியை வந்து ஸ்மெல் பண்ணி பார்க்குறேன்னு சொல்லி அந்த இடத்துல திரியை வந்து ஸ்மெல் பண்ணி பார்க்குறாங்க. சே, இதுவும் கரெக்டாக தான் இருக்குது. தண்ணியில் அப்படியே வந்து திரியை வச்சு அப்படியே வந்து தீபத்தை வந்து ஏற்றிடுறாங்க. எப்படி எரியும்னு பார்த்தா அது சூப்பராகவே எரியுது. நீங்கள் நம்பலை, நான் நம்பினேன். நம்புனா கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி தான் மாரி, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் கண்டிப்பாக உங்கள் குழந்தைய பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லி சித்தர் வந்து வரம் கொடுத்துட்றாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னா சூர்யாவும் மாரியும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அம்மா இவர் சாதாரணவர் இல்லைம்மா, ஏகப்பட்ட சக்தி வாய்ந்தவர். மாப்பிள்ளை இதெல்லாம் ஆரம்பத்திலேயே சொல்லவே இல்லையே, சொல்லியிருந்தா வேற மாதிரி டீல் பண்ணியிருப்பேன். மாமா அம்மாவாவது பேசி சமாளிச்சிருப்பாங்க, நீங்கள் ஏதோ ஏதோ பண்ணுறேன்னு சொல்லி எப்போதும் போல் சொதப்பிட்டீங்க. டேய் நல்லா யோசிச்சு பேசுகிறா, ஆறு அறிவு உள்ள மனுஷன் தண்ணியில் வந்து தீபம் ஏற்றுறேன்னா எப்பட்றா ஏரியும் அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சக்கரமா.
அப்போனா எங்கே இருக்குன்னு உங்களால் கண்டிப்பாக எதுவும் சொல்ல முடியுமா? தொலைச்ச இடத்துல தேடணும், அப்போ தானே கிடைக்கும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். நீங்கள் எந்த இடத்துல ஒரு பொருளை தொலைச்சிங்களோ அந்த இடத்துல தேடினா தான் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். குழந்தை அங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து மன மகிழ்ச்சியாக வந்து சித்தர் சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு எப்போ கிளம்பணும்? இப்பயே நேரம் நல்ல நேரமாக தான் இருக்குது. சைடில் வந்து ஜோசியராகவும் இருப்பார் போல இருக்குது இந்த சித்தர். நல்ல நேரத்தெல்லாம் குறித்து கொடுக்குறாங்க. கண்டிப்பாக அந்த குழந்தை மாறி உங்களை வந்து பார்க்கும். கண்டிப்பாக இது நடந்து தான் தீரும். நீங்கள் இப்போ கிளம்புனீங்கன்னா பார்த்துடுவீங்க. சதி வலை உங்களை சுற்றி ஏக போகா வந்து விரிச்சிருக்காங்க. அதில் எதையும் நம்பாதீங்க. இன்னொன்று அடி எடுத்து வைக்கிறப்ப கூட நம்பிக்கையாக இருக்கிறவங்களே வந்து உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கலாம். அது எல்லாம் சூர்யா உனக்கு தெரியதான் போகுது. தாரா நம்மளை தான் வந்து இன்டைரக்டாக வந்து சொல்கிறாரு சித்தருங்கிற மாதிரி அந்த இடத்துல கேட்குறாங்க. சங்கரபாணி இது போதுமா, இல்லை அடுத்தது நான் எதுவும் சொல்லணுமா? போதுங்க, நீங்கள் சொன்ன வரைக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இனிமேட்டு எதுவும் சொல்லிடாதீங்க, மாப்பிள்ளை எங்களை இப்பயே வந்து வீட்டை விட்டு துரத்திட போகிறான் அப்படின்னு சொல்லி சங்கரபாணி வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.